குட்டி என்னம்மா என்னம்மா
நீ போடா, ரெண்டு போடா.
அது நித்திர தூக்கமோ தெரியுது முகத்தில் ஆளு.
ஓ
ஹலோ வணக்கம் அண்ணா. வணக்கம் அக்கா,
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க? சும்மா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கும்.
இன்னைக்கு என்ன விசேஷம்?
பாப்பாவுக்கு பர்த்டே.
பர்த்டேயா? நாங்கள் வந்து Dilu surprise வந்திருக்கோம். இந்த எங்களோட மகளுக்கு பர்த்டேன்னு சொல்லி நிறைய கிஃப்ட் வந்திருக்கு. யாரோ கொடுக்க சொல்லிக்காங்க. யாரா இருக்கும்?
யார் சொந்த வந்தா எல்லாம் ரத்தமாக இருக்கும்.
ஆ, ரத்தமாக இருக்குமா அக்கா?
அவள் செய்து வச்சுக்கணும்.
விளங்கல யாரு?
லேனா குட்டி இந்தா அப்பம்மா போயிட்டு வரேன்.
சொந்தக்காரர்கள்.
தங்கம்மா தான் பார்க்குறா. தங்கச்சி கதைக்காத என்ன? அப்போ உங்களை தான் கேட்கணும் கண்டிப்பாக. சொன்னவங்களை யாரும் செய்ய போறோன்னு சொல்லி?
சர்ப்ரைஸ்ன்னு சொல்றியா, அப்புறம் சொல்லுவாங்களா?
இல்லை இல்லை, முதல்ல கதைக்கும் போது செய்யணும் அப்படி சொல்லியிருப்பாங்க தானே?
இல்லை, சர்ப்ரைஸ்ன்ட்டா சொல்ல மாட்டாங்க யாரும்.
இல்லை அப்படி ஒன்றும் தெரியல.
சொல்லலையே அப்படி யாருமே.
இல்லை, யாரும் சொல்லல.
இப்போ யாரை சந்தேகப்படுறீங்க இவங்களேன்னு சொல்லி? யாரு?
எல்லாம் சொந்த பந்தம் தான். எங்கள் மாமா இருக்காரு, சித்தி இருக்காங்க, தம்பி எல்லாம் லண்டன்ல தான் இருக்காங்க.
மாமா அங்கே இருக்கிறாரு லண்டன்ல. மாமா சித்தி பேரை சொன்னதான் தெரியும் உங்களுக்கு.
மாமா லண்டனில் இருக்காண்டா ராயன்.
ராயன்.
ராஜன். ஆ,
எங்கள் சித்தி இருக்காங்க, சித்தப்பா இருக்காங்க, தம்பி இருக்கான், தம்பி இருக்கான்.
என்ன பேர் இருக்கு நம்மள? என்ன இப்படிதான் வருவாங்களா மிச்சாக்கள்? என்ன நாங்கள் தனியாக வந்திருக்கோம் போல. அப்படியே
அவங்க லேட்டாக வருவாங்க.
லேட்டாக வருவாங்களா?
வருவாங்க வருவாங்க.
ஒரு கிஃப்டாக பார்த்துட்டு நீங்கள் முடிவெடுங்க என்ன, சரியா?
ம்,
அக்காவுக்கு யாரும் தெரிஞ்சாக்கள் இருக்காங்களா? இல்லை விடாது, இருப்பினமே யாரோ சார்பில் வந்திருக்கும் நினைக்கிறேன். அண்ணான்னு நான் சொல்லலையே, அக்காவும் இருக்கலாமா? பார்ப்போம். ஒரு கிஃப்டா ஒரு கேக் கொண்டு கொடுத்துருக்காங்க.
முன்னாடியே சொல்லியிருந்தா நான் கேக் வாங்கியிருக்க மாட்டேன்.
அனியா சிலவன் உண்மையாவே என்ன உங்களுக்கு ஒரு கேக் கொண்டு கொடுத்துருக்கிறேன். மகளை போல இருக்குண்ணே, கியூட்டா இருக்கேண்ணே.
Thank you. ஆமாம்
தங்கம்மா
அங்க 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 பாருங்க, அங்க பாருங்க,
சாமி இந்தாங்க.
செல்லக்குட்டி
அங்க அங்க கேக்கு பிள்ளைக்கு
இது எங்க வெளிநாட்டுல இருந்தா இல்லை உள்நாட்டுல
பார்க்குறேன். இது வந்து உள்நாடுன்னு சொன்னா நம்புவீங்களே?
இது கேட்கணும் நான் எங்க.
இது வெளிநாடு தான். அன்னைக்கு சரியா சொல்லல யாருன்னு சொல்லி.
சொல்லவும் முடியாது.
சொல்ல முடியாது, சொன்ன சிக்கல். நாங்கள் போனா அப்புறம் சிக்கல் வருவேண்ணே
அப்படி இல்லை, எங்கள் எல்லாருமே எங்களை வளர்த்தவங்க தான்.
கண்டிப்பா. என்ன யாருன்னு சொல்லல, அது குறிப்பிட்டுன்னு.
அதனால
கேக் பிடிச்சிருக்கா?
அழகா இருக்கு.
அழகா இருக்கா? உடனே சொல்லல அது யாருன்னு சொல்லி. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் யாருமே? வாய்ப்பில்லை ராயா, வாய்ப்பில்லை. சரி, அம்மா பக்கத்தில் இருக்கிற அம்மா செய்திருக்க மாட்டாவா? ஆ, இல்லை இல்லை, சொல்லி எப்படி சர்ப்ரைஸ் செய்யறது?
அம்மா தான் முன்னாடி சொல்லியிருப்பாங்க.
என்ன சொல்லாட்டி தான் சர்ப்ரைஸ் செய்யலாம்.
இல்லை, அவங்க சர்ப்ரைஸ் செஞ்சாலே எங்களுக்கு தெரியும்.
செஞ்சாலும் தெரியுமா? அப்ப அதுக்கு பேர் சர்ப்ரைஸ் இல்லை.
நான் சர்ப்ரைஸ் அவக்கு செய்தாச்சு அவக்கு.
என்ன செய்துட்டீங்களா?
செய்தாச்சு அவக்கு.
இங்கே வீட்டில் எல்லாரும் பாப்பாவுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் சரியாக செஞ்சுட்டாங்க.
ஆ, அப்ப யாரும் செய்யாத ஒருத்தவங்க செய்யிருக்காங்க. என்ன
இல்லை, அவங்களும் செஞ்சுட்டாங்க, திருப்பி எக்ஸ்ட்ரா செஞ்சு விட்ருக்காங்க. அதுதான் சந்தேகமாக இருக்கு.
ராஜன் மாமான்னு சொல்லி யார் அது விளங்கல? உங்களோட அம்மாட அம்மாட தம்பி.
தம்பி
அவர் இல்லை. என்ன பேர் யாரு?
கன்ஃபார்மாக அவர் இல்லையா?
கன்ஃபார்ம் அவர் இல்லை.
எங்களுக்கு தெரியாத நீங்களாம் சொல்லுங்க.
எங்க பாருங்க.
அதான் என்ன சொன்ன சகோதரம் அப்படியா?
அப்போதான் என் சகோதரன் லண்டனில்
யார் அவர்? எங்க இருக்காரு? லண்டன்ல. என்ன பேரு?
பிலிப்
பிலிப் சிங்.
திலீப் சார்.
பிலிப் மயூர்.
அப்படி பேர்ல யாரும் தரையில்லை.
அப்பா பொம்மையை திருப்புங்க,
சரி,
கேக் தொட போற அவளே இருக்கு.
பொம்மையை திருப்புங்க பிள்ளைக்கு.
அது அவனுக்கு தானே இது.
சரி சரி சரி.
அப்ப அடுத்த கிஃப்டை பார்த்துட்டு பாப்போமா?
சரியா பொம்மை
ஆ,
அடுத்த கிஃப்டை பாப்போமா? நான்
கிட்ட பார்த்தா தெரியுமா?
thank you.
உள்ள என்ன இருக்கும் கிஃப்டை பார்த்தா உங்களுக்கு தெரியுமில்ல, அதுக்கு தான் கிஃப்டை கொடுக்குறேன் நான்.
அவளை அமைச்சு பார்க்க
டோல் இருக்கு, பாப்பாவுக்கு தான் இருக்கு, பொம்மை தான் இருக்கு.
ஷூரா தெரியுமா? திருவங்க இருக்க பாப்போம்.
என்னது
பிரியுங்க கவரை பிரியுங்க.
டோல்மா
ஆ சரி. கேர்ளா போயா?
கேள் கேள்
கேர்ளா? நம்ம கேர்ள் தான் விருப்பம் போல. என்ன திறந்து பாருங்க. என்ன தங்கம்மா பார்க்குற கீழே தான். என்ன பேர் பிள்ளைக்கு?
அலேன
அல்லீனா. ஃபர்ஸ்ட் பர்த்டே என்ன உங்களுக்கு? ஆ ஓகே. வடிவா இருக்கா? கேர்ளா? இல்லையே, பையன்.
பையன். அடுத்ததுக்கு ஏற்படுத்துறது.
அடுத்த பையன் வேணும், அதுக்கு தான் கொடுக்க சொன்னாங்க உண்மையாவே. தங்கம்மா அவ கோவம் வரப்போகுது.
அடுத்தது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தந்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் அடுத்த குழந்தைக்கு ஏதாவது இன்சூரன்ஸ் ஏதாவது போட்டு தந்துருங்க.
இன்சூரன்ஸ் போட்டு வந்துட்டு பிளான் பண்ணுவேன். அது சரி. ஆனா உண்மையாவே இருக்கு பிள்ளை மாதிரி தான் இருக்குன்னு பார்க்க. என்ன தங்கம்மா கோவம் வரப்போகுது.
ஆமாம், அழகா
என்ன இன்னொரு பிள்ளை போட்டிக்கு வர போன்னு சொல்ல.
இந்தாங்க சார்.
இந்தாங்க சார்.
செல்லக்குட்டி பாக்குறா
இல்லைண்ணா ஜப்பம்மா போயிட்டு வரேன். நான் போயிட்டு வரேன், நான் போயிட்டு வரேன்.
பாக்குறா வடிவ. இப்ப கூட தெரியுமா யாருன்னு சொல்லி? சொந்தக்காரர் யாரும் கேட்டிருப்பாங்களே தம்பி வேணும்னு சொல்லி. அடுத்த பிள்ளை யோசிங்க வடிவ. கேட்கலையா யாருமே?
எங்களுக்கு அடுத்த தங்கச்சி தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
தங்கச்சியா? ஆ என்ன சொல்ல போறீங்க?
தெரியல.
யாராவது என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு?
எல்லாருக்கும் ரொம்ப thanks. சொந்தம் எல்லாமே தான் நம்மளை நல்லா பார்த்துக்குது.
எல்லாரும் பாத்துக்கிறாங்க. என்ன நன்றி மறக்கல பண்ணீங்க.
ஆமாம், எல்லா சொந்தமும்.
அவளுக்கு கோவம் வந்துட்டு போல.
யாருன்னு தான் தெரியல. நீங்க
யாரோட தெரியல. என்ன ராஜன் இல்ல?
மாமா இல்லை, இல்லை.
இல்ல ஷூரா இல்லையா?
அப்போ வந்து என்னோட பிறந்ததாக இருக்கும், இல்லை என்னை வளர்த்ததாக இருக்கும்.
வளர்த்த யாரு?
என் சித்தி லண்டனில், சித்தி சித்தப்பா
சித்தி எங்க இருக்கிறாங்க? சித்தி சித்தப்பா பேர் தெரியுமா?
சுகந்தி
பேர் இல்ல எனக்கு தெரியாது. பேர் சொல்ல சொல்றேன், உங்களுக்கு தெரியும் மட்டும் தெரியுமா?
சரி பொம்மையா
சுகந்தி நேரு
சுகந்தி நேரு. சரி, இதை பாக்குறீங்களா?
எல்லாம் அவங்க பெத்த அவ பெத்த மகனாக இருக்கும், என் தம்பியாக இருக்கும், இன்னொரு தம்பி.
தம்பி
அது அவ ஒரு தொட்டப்பா.
பாப்போம். தொட்ட அட சொந்த தொட்டுறீங்க உள்ள.
ஆமாம்,
சரி, இந்த கிஃப்டை பார்த்தா பெருமதியை பார்த்து கண்டுபிடிப்பீங்களா?
அப்படி எல்லாம் கண்டுபிடிக்க முடியாது.
அவளை பாப்போம்.
கூட யாரும் வாங்கிக்கிறா உங்களை விட?
கண்டிப்பாக அது ஏன்னா யாருமே எதுவும்
குறை வைக்கல போல ஒருத்தர், அப்படியா?
ஆமாம், எங்கள் மாமா,
ஓகே,
எங்கள் சித்தி, தம்பி,
அக்கா சந்தோஷமா? அக்கா கதைக்க மாட்டாவா மீன்? ஓ,
ஏனம்மா ஏன் ஆச்சு?
ஆ சரி சரி, அங்கே அஞ்சாக்களை பாருங்க, அஞ்சாக்களை பாருங்க.
இஞ்ச இஞ்ச இஞ்ச.
வாங்க பிள்ளை விளையாட்டு சாமான்.
அதை கொடுப்போம் ஆளுக்கு. என்ன அழுகுறா? என்ன இருக்குல்ல?
அவளுக்கு விளையாடுறதுக்குள்ள திங் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? அப்படி குடும்பம் அழுகுற அனுபவம்.
இந்தாச்சாமி
இங்கே இங்கே இந்தாங்க இந்தாங்க. இங்கே எனக்கு இங்கே விளையாட்டு சாமான் இந்தாங்க.
பிடிச்சிருக்கா விளையாடு சாமானா?
அவளுக்கு தானே.
அவக்கு தானே, அவக்கு தானே கண்டிப்பா.
அவளுக்கு தானே அவ கேட்ட மாதிரி அனுப்பி இருக்கணும்.
அவ கேட்ட மாதிரி சின்ன பிள்ளை தானே, அப்ப அவ கேட்ட மாதிரி. ஆனா சில பாசம் அவ இல்லை, உயிரே வச்சிருக்காங்க.
அது எல்லாருமே அவன் மேல.
எல்லாரும் மாமலாம் பாசமோ.
அண்டியா தான் இருக்கும். அண்டியா
சுவந்தி
சுகந்தி ஆண்டியா? இல்ல.
நிரேஷ்
அதாவது என் தம்பி, என் சித்தி சித்தப்பா, இல்லைன்னா அவங்க பெத்த மகன், இல்லைன்னா என் மாமா,
ஓகே. ஆ, இப்போ எவ்வளோ பேருமே இல்லை உண்மையாவே.
இவங்களை தவிர வேறு யாரு?
அப்படின்னு நீங்களாம் சொல்லணும்.
அப்போ நாங்கள் தான் சொல்லணுமா? அப்போ நாங்கள் தான் கொண்டு வந்தது தெரியல, நாங்கள் தான் போல இருக்கேனே.
நீங்கள் தான் கொண்டு வந்தீங்க.
சரி, என்னோட கிஃப்ட்டை தந்துட்டு சொல்கிறேன் யாருன்னு சொல்லி. என்ன உங்களை குழப்ப விரும்பல என்ன? நான் உள்ள என்ன இருக்கும்? என்ன இருக்கு?
பாப்பாக்கு தான் ஏதாவது கொடுத்துருப்பாங்க.
உங்களுக்கு ஒன்றும் தர மாட்டாங்க. என்ன பர்த்டே அவக்கு தானே, அவக்கு பிடிச்சிருக்கு போல என்ன.
வச்சிரம்மா பட்டியா அப்படி இருக்க.
அவங்களும் அந்த திடீரென்று தான் பிளான் பண்ணுவாங்க, எதிர்பார்க்கல செய்வாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. திடீர் முடிவு எடுத்திருக்காங்க, என்னன்னு தெரியல.
கட்டோடையில நீங்க இருந்து வந்ததால நான் யோசிச்சேன். அங்கிருந்து வந்தபடியால்
என்ன நம்பர் எல்லா ரெடியும் இருக்கு
எனக்கு தெரியாது, நீங்க செய்யறதும் எனக்கு தெரியாது.
தெரியாதா?
எனக்கு உள்ளவன் தானே செய்யணும் கொஞ்சம் தெரிஞ்சா எந்த தான் தெரியும் எனக்கு.
அட்ரஸ் எல்லாம் சரியா தந்தா வந்தவங்க, நம்பர்லாம் தந்தவங்க, அவ சொந்தக்காரர் தான் என்ன.
அது கரெக்டு தான்.
பிரத்தியா செய்ய மாட்டேன் தானே. நெருங்கிய சொந்தங்களான பிள்ளைக்கு
இங்கே வாங்க.
ஓ கண்டிப்பா சரிதானே.
நெருங்கிய சொந்தம் தானே செய்வேன்.
சரி சரி.
என்ன யோசிக்கிறீங்க? பிடிக்கலையா?
சாரி, இது அழகாக இருக்குது.
ஓகே.
நான் I think உங்கள் அம்மாக்கள் தான் செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இவன் நம்மகளா? கலரை வச்சு கண்டுபிடிச்சிங்களா?
ட்ரெஸ் எடுத்து அனுப்பியிருக்காங்க எல்லோரும். எங்கள் இதில் எல்லோரும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டாங்க.
ஆ, அவதான் கொடுக்கலையா?
தனுசன்
தனுஷன்றது யாரு?
எங்களோட அண்ணா
உங்களோட அண்ணா. கிஃப்டாலேயே கதை மாறிட்டு பார்த்தீங்களா யாருன்னு சொல்லி சட்டையை பார்த்துட்டு. உங்களோட அண்ணாவா?
என்ன
சொந்த அண்ணா தானே? எங்கே இருக்கிறாரு?
நியூசிலாந்து.
நியூசிலாண்டில். சைஸ் அளவாக இருக்குமா பிள்ளைக்கு? மாற்ற வண்டி வராதா? ஆனால் உங்களோட அண்ணா இல்லை. இதை தந்துருன்னா சொல்லிட்டாருன்னு சொல்லி கடைசி கிஃப்ட்.
சொல்லுங்க.
ஓகே, அப்படி
ஆமாம், எப்படிம்மா?
எடுங்க.
எல்லாமே பார்த்து பார்த்து செய்தாங்க.
என்ன என்ன என்ன
ஏதோ லைன்லேயே நிற்கணும், பார்க்க கூடாது.
நீங்க பண்ணுங்க.
அல்ல என்ன குட்டி?
அண்ணா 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 அண்ணா, நான் கவனிக்கல. மேலே மேலே போ இல்லைங்க வா. சாரியா. ஓகே இல்லைங்க.
ஓ,
மேலே
பணம் வந்துருக்கு.
பணம்
ஃபுல் பணம் வந்திருக்கா? எவ்வளோ இருக்குமுல்ல?
சரியா தெரியல.
நம்மள சொல்லுங்களேன்.
தம்பியா இருக்குமாடா?
தம்பி யாருங்கோ?
என் மகன் நேற்று தம்பி
பாத்தீங்களா, காசுன்னா தம்பி தான், வேறு யாரும் இல்லை. அதான் கடைசி கிஃப்டை தந்தேன் பாத்தீங்களா? சுத்த வேஸ்ட் மற்ற எல்லாருமே.
என்ன தந்துட்டு நம்ம இல்லோ மற்ற தந்துட்டு நம்ம அனுப்பிட்டு நம்ம அவாவுக்கு.
ஆ ஆ நான் ஃபுல்லாக அவளுக்காட்டி மிச்சம் மங்களுக்கு நடுங்க நான் ஃபுல்லா.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
தோல்ல போட்டு விடுங்க அவளுக்கு.
ஆ இப்போ சொல்லுங்க யாருண்டு? அம்மா கிட்ட கிட்ட வந்துட்டா.
கிட்ட கிட்டன்னு சொல்ல கிட்ட எல்லாம் ஒண்ணும் இல்லை.
தம்பி
கிட்ட இல்ல இல்ல நீங்க சொல்ல இல்லை, அம்மாவுக்கு விளங்கிட்டு தம்பி தானு சொல்லி.
தம்பிட்ட தம்பி தான், ஒரு தம்பி தான் இருக்கு.
ஏன்னு சொன்னால் எல்லாரும் காசு சௌகரியங்கள் தந்துட்டு நான் இவரும் தந்தவர், இவரும் அனுப்பினது.
ஓகே. ஆ ஆ
ஆனா காசு அளவில் நான் தம்பி தான்.
தம்பி தான் செய்திருப்பார். செய்தது வந்து தம்பி தான். என்ன பேர் தம்பிக்கு?
சரி,
திலீப் சிங்.
திலீப் சிங். அவர் தான் செய்திருக்கிறாரு லண்டன்லேருந்து.
அவர் அவருக்கே முதலில் அனுப்பி எல்லாம் அதுதான் இதெல்லாம் ரெடி ஆகுனதில் அவர் தங்கச்சி தம்பி.
சித்த
ஆனா இப்ப காசை பார்த்த உடனே
இந்த பிளான் வந்து இன்றைக்கு தான் காசு வந்து விடிய தான் போட்டுவார். அது இப்ப அடுத்த பிளான் வந்து அவர் உங்களோட தம்பி தான் செய்திருக்கிறாரு.
thank you.
என்ன சொல்ல போறீங்க தம்பிக்கு? ஆ பக்கத்துல இல்ல அம்மா, அவரை மிஸ் பண்றாரு அவங்க எல்லாரையுமே.
என்னத்தை சொல்றது,
வர முடியாத சுச்சுவேஷன் இல்ல,
எனக்கு 100 வயசு இருக்கணும். அவன் தான் அவனுக்கு துணை.
சரி, அவன் அவ்வளோதான் இருக்க கூடாது.
இருக்கக்கூடாது.
100 வயசுலாம் ரொம்ப கூட.
ஆ 70.
ஒரு 70 வயசு, நான் ஒரு 60 வயசோட போதும்.
ஓகே சரி, ஆளா எங்களை யோசிக்காதீங்கோ, சந்தோஷமா இருங்கோ. நான் கேக் கட் பண்ணுவோமா? வார்த்தை சொல்ல போறீங்களா மகனுக்கு? வீடியோ பாப்பாரு அவரு,
அவருக்கு என்னத்தை சொல்றது, அவர் ஏதோ இப்படி
நினைச்சு செய்திருக்காரு.
அந்த அண்ணனை எப்படி பார்க்கணும் கடைசி வரையும் அவர் பார்த்து
யாருக்குமே செய்தது இல்லையா, இப்படி பிளானே இல்லையா. திடீர்னு தான் சொன்னவர் செய்யணும் போல இருக்கு.
ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருந்து இதே போல ரெண்டு பேரும் இருந்தா எனக்கு அவ்வளவும் போதும்.
கடைசி மட்டும் எல்லா அம்மாட ஆசையும் அதுதானே என்ன? அண்ணா யோசிக்காதீங்க, சந்தோஷம் தானே என்ன?
இப்படி ஒரு தம்பியை இவர் கொடுத்து வைக்க வேணும், அவரும் இப்படி ஒரு அண்ணனை அவரும் கொடுத்து வைக்க வேணும்.
கண்டிப்பா
ரெண்டு பேரும் பிரிக்கக்கூடாது.
பிரிய மாட்டேன் கண்டிப்பா. கேக் கட் பண்ணுவோமே, நான் வீடியோ பார்ப்பாரு, எங்களுக்கு சந்தோஷம் என்ன? அண்ணா தம்பி உறவுன்ற வந்து பெரிய என்ன ஒரு விஷயம் என்ன, வேற என்ன? அழாதீங்க நல்லாதீங்க. நான் உண்மையாவே இது வந்து ஒரு
சரி சரி, இந்தாங்க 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 இந்தாங்க.
தன்னை கடமையை சரியா செய்திருக்காரு.
என்ற பிள்ளைக்கு அவன் ஒருவர் தானே துணை, வேற அது மட்டும் தான் அவன் ஆண்டி மாமா அவங்கள மற்றபடி யாருமே இல்லையா அவனுக்கு. அவை பேர் தான் அண்ணனை கைவிடாமல் கடைசி வரையும் பார்க்க.
கண்டிப்பா அவர் செய்வாரு. கதையில விளங்கிச்சு பாப்பாருன்னு சொல்லி. யோசிக்காதீங்க ஒன்றும். என்னண்ணா எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. அக்கா, இது வார்த்தைகள் உங்களோட அவட்ட தம்பி. ஆ சொல்லுங்கக்கா.
மிக்க நன்றி அண்ணா, மலர் செஞ்சதுக்கு.
சித்தப்பா சித்தப்பா அப்பா அப்பா அண்ணா குட்டி சின்னப்பா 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 நன்றி சொல்லுங்க. டங்கு டங்கு சொல்லுங்க சின்னப்பா டங்கு.
வார விஷயம் தான் சொல்லுவா, இப்போ கதைக்க மாட்டா தானே. வீடியோ பாப்பா பிள்ளை வார விஷயம் என்ன?
கண்டிப்பாக அதுக்காகத்தான் இப்போ நாங்கள் ஃபங்க்ஷன் பண்ணலை.
ஓ ஓ
ஆனாலும் அவள் ஃபர்ஸ்ட் பர்த்டே அவள் பார்க்கணுன்றதுக்காக தான் இப்போ எல்லா ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம்.
அதுக்கு தான் செய்திருக்கா. ஆ ஓகே ஓகே, ஞாபகமாக இருக்கு தானே மேடம். என்ன மூன்றாவது பற்றி செய்ய போய் நம்ம இந்தியாவிலன்னு சொல்லிச்சுன்னு.
செய்யத்தானே வேணும். எங்களுக்கு முன்னுக்கு மூத்தவள் இந்த குடும்பத்துக்கு.
மூணாவது பிறந்த நாள் தான் பெருசாக செய்யலான்னு பிளானில் இருக்கும். பெருசாக செய்கிறது.
ஆ ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக யோசிக்காதீங்கோ. அலைனா பேர் என்ன?
அலேனா.
அலைனா நல்ல பேர். கேக் கட் பண்ணுவோமா?
ம்
இது வந்து ஆனந்த கண்ணீர் தானே என்ன, அதனால விட்டாச்சு.
ம்
என்ன செய்யறது? கட் கண்டிப்பாக வருவார், இப்போ இங்கே இருக்கிறாரு என்ன, யோசிக்காதீங்கோ.
அவர் இருந்தா நல்லா இருந்திருக்கும்.
கேக் கட் பண்ணுவோம் என்ன.
ஓ
மாம்பிள்ளை மாதிரி.
எல்லாரும் ஒரே மாதிரி தான் நிற்கிறீங்க.
ஒரே colour. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Elena, happy birthday to you. அதை ஊதி அணைச்சிட்டு
ஊதுங்க ஊதுங்க
ஊதுங்க ஊதுங்க
ஊதுங்க, சேர்ந்து ஊதுங்க அப்படி.
ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க.
ஆ வெளியாரு. ஓகே, இங்கே இதாலே போட்டுட்டு உங்களோட வீட்டு மகாராணிக்கு போட்டு விட்டு செல்லக்குட்டி.
கத்தியை கொடுங்க கத்தியை கொடுங்க. ஆ
இது பண்ணக்கூடாது.
ஓகே
சரி வெட்டுங்கம்மா வெட்டுங்க.
சாய்க்கக்கூடாது. இப்படி இருந்தால் ஆ சரி ஓகே.
ஓகே ஓகே சரி,
ஆ சரி ஓகே வெட்டுங்க வெட்டுங்க.
ஆ ம்
வெட்டி மாதிரி தீத்துங்க என்ன தங்காமா.
சின்ன கேக் எடுத்து அம்மா கிரீம் இல்லை மணி கேக் எடுங்க.
சும்மா லைட்டாக நீங்கள் உள்
ஆ
கொஞ்சம் பொருள் எடுத்துக்கொண்டு
ஓகே, சந்தோஷமா?
thank you.
அண்ணா உங்களோட வேலை என்ன?
போட்டுக்கிறேன்.
ஆ உங்களை மாதிரி நீட்டாக நாங்கள் எடுக்க மாட்டோம். அப்படி உங்களை மாதிரி வேற அது என்னண்ணா உங்களோட வேலை செய்கிறாங்களா அவியல்?
அவங்கெல்லாம் பெஸ்ட்.
தீத்தங்க தீத்துங்க பிள்ளைக்கு தீத்துங்க.
அவதான் போஸா? ஓகே ஓகே, மாறி தீத்துறீங்களா?
ஓகே.
ம்
ஓகே அம்மா நீங்களும் தீத்துங்க என்ன மாறி பிள்ளைக்கு. மூத்த முத்த நாள் வீட்டின
ஓ மூத்த முத்து மகாராணி மகாராணி.
மகாராணி மாதிரி ஆக்கியாச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி இதை செய்த உங்களோட தம்பிக்கு.
ரொம்ப நன்றி.
ஓ நன்றி
இதை போல நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி டிலு சர்ப்ரைஸாக வாழ்த்துறோம். Thank you so much, bye. Okay okay, நல்லா இருக்கு நீ இதில்.
thank you. எங்க அப்பா அப்பா கூப்பிடுங்க.
அங்க அங்க அங்க.
செல்லக்குட்டி.
பாருங்க.
தங்கம்மா, தங்கம்மா, அதுக்கு விளையாட்டுல ஆர்வம் வந்துட்டுது.
சாமி.
செல்லக்குட்டி, செல்லக்குட்டி, என்னம்மா?